سبحانه وتعالى في كلامه القديم والفرقان المجيد: ولو أن أهل القرى آمنوا واتقوا لفتحنا عليهم بركات من السماء والأرض. صدق الله المولانا العليم. மேலான அல்லாஹுவின் நல்லடியார்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசங்களுக்கு ஊடாக அந்த உபதேசங்களின் வகைகளில் ஒன்றாக பல சம்பவங்களை, முன்னால் நடந்த நிகழ்வுகளை எடுத்து சொல்வார்கள். அந்த வரிசையில் பனு இஸ்ரவேலர்களில் நடந்த செய்திகள் என்று பல்வேறு சம்பவங்கள் சொல்லப்படுவதுண்டு. அந்த வரிசையிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு மனிதர் பனு இஸ்ரவேலர்களில் தர்மம் செய்ய வேண்டுமானால் நாம் செய்வதைப் போல அது பப்ளிக்காக எடுத்து கொடுக்கக்கூடாது. அப்படி செய்தால் அதில் முகஸ்துதி ரியா என்பது உண்டாகும். அதனால் அந்த தர்மம் கூடாமல் போய்விடும். அப்போ என்ன செய்யணும்னா, தர்மம்னு யாருக்கும் தெரியாமல் தரப்படுகிற தர்மம் வந்து சிறந்த தர்மம். வலது கைக்கு கூட தெரியாமல் இடது கைக்கு தெரியாமல் வலது கையிலே தருவது என்று சொல்வார்கள். தருகிற தர்மம் தன் இடது கைக்கு கூட தெரியாது என்ற அளவிற்கான அந்த மறைமுக பண்பு அதில் சிறந்த தர்மமாகவே கருதப்படுகிறது. அப்படி ஒருத்தர் என்ன செஞ்சாருன்னா, ஒரு இரவு நேரத்தில் தன்னுடைய ஆயிரம் பொற்காசுகளை எடுத்து கொண்டு வந்து தர்மம் செய்தார். ஒரு வருடத்தில் கொடுத்து விட்டு போய்விட்டார். காலையில மக்கள் பேசிக்கொண்டார்கள், நேற்று இரவு திருடர்கள் யாரோ வந்திருந்திருக்கிறார்கள், திருடர்களுக்கு ஒரு ஒரு தர்மம் செய்திருக்கிறார் அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. காலையில அந்த செய்தி அவர் காதுக்கு போகிறது. என்ன, நம்ம தர்மம் செஞ்சோம், ஒரு நல்ல மனுஷனுக்கு இந்த தர்மம் போயிருந்தா நல்லா இருக்கும், திருடங்கையில் கொண்டு போய் காசை கொடுத்துருக்குறோமே என்று அவர் வருத்தப்பட்டு இந்த தர்மம் கூடாம போயிடும், இன்னைக்கு நம்ம சரியான அளவுக்கு முக்கியமாக நல்ல நபரை பார்த்து தர்மம் செய்யணும்னு எடுத்து பணம் காசுகளோடு இரவில வந்தார், தர்மம் செய்தார். காலையில மக்கள் பேசிக்கொண்டார்கள், இன்றைக்கு ஒரு மனிதர் தர்மம் செய்திருக்கிறார், இரவு நேரத்தில் அவர் தர்மம் செய்தது ஒரு விபச்சாரி பெண்ணுக்கு அவர் தர்மம் செய்திருக்கிறார், கெட்ட நடத்தையுள்ள ஒரு பெண்ணுக்கு அவர் காசு கொடுத்து விட்டு போயிருக்கிறார் என்று சொன்னபோது அவருக்கு உள்ளுற வருத்தம், நம்ம செய்கிற தர்மம் நல்ல மனுஷனுக்கு போகிறது இல்லையே அப்படின்னு முடிவெடுத்து மூன்றாம் நாளும் என்ன செய்தார், அந்த தர்மத்தை சரியான நபருக்கு தர வேண்டும் என்று முடிவெடுத்து ஆயிரம் பொற்காசுகளோடு இரவில் நல்ல தேடி கண்டுபிடிச்சு வறுமை சூழலே வாழ்வதை போல அவருடைய உடைகள், ஏழ்மை சூழல்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு ஒருவரை முடிவெடுத்து அவர் கொடுத்தார்.
காலையில் எல்லாம் சொன்னாங்க, அவர் பெரிய கோடீஸ்வரன், அவருடைய உடையெல்லாம் பார்த்துட்டு இவர் வந்து ஒருத்தர் தர்மம் செஞ்சுட்டு போயிருக்காரு அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. அவர் மூன்று நாட்கள் செய்த தர்மமும் சரியான நபர்களிடத்தில் போய் சேரவில்லை என்பதால் மிக வருத்தத்தோடு அவர் இருக்கிற போது அல்லாஹு அசரீர் வழியாக அவருக்கு சொன்னானாம், உங்கள் காசு சிறந்த காசு என்பதால் அந்த காசு எங்கே போனதோ அங்கே சிறந்ததொரு மாற்றத்தை செய்திருக்கிறது, அங்கே பரக்கத்தை கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது. திருடன் அவனுக்கு கிடைத்த இந்த காசின் காரணமாக அல்லாஹ் எப்படியும் நமக்கு ரிசுக்கு தருகிற போது, அல்லாஹ் நம்மை தேடி வந்து ரிசுக்கு அளிக்கின்ற போது ஏன் நாம் தவறான காரியத்திலே அந்த பொருளிட்ட வேண்டும் என்று முடிவெடுத்து அந்த மனிதன் திருட்டு தொழிலை விட்டு விட்டான். விபச்சாரியான பெண்ணுக்கு இரவு நேரத்திலே தரப்பட்ட இந்த தர்மம் அந்த பெண்மணி திருந்தி வாழ்வதற்கு காரணமாக இந்த காசு அமைந்த அமைந்து விட்டது. பெரிய பணக்காரருக்கு தரப்பட்ட ஆயிரம் பொற்காசு தர்மம், இப்படி அல்லவா தர்மம் செய்து வாழ வேண்டும். நாம் அந்த பணத்தை வைத்துக்கொண்டு நாம் நாம் கஞ்சத்தனத்தை அல்லவா மேற்கொள்ளுகிறோம் என்று அவர் முடிவெடுத்தார். அவர் தர்மம் செய்கிற பெரிய கொடைவள்ளலாக மாறினார். உங்கள் காசில இருக்கின்ற பரக்கத்து அது போன இடத்துல நல்ல பிரதிபலிப்புகளை உண்டாக்கி இருக்கிறது என்று அந்த மனிதருக்கு சொல்லப்பட்டது என்று சொன்னார்கள். இந்த சம்பவத்தில் நல்ல காசு பணங்கள் அவைகள் நம்மிடம் இருந்தால் என்னென்ன அபிவிருத்திகளை உண்டாக்குகிறதோ, பரக்கத்துக்களை தருகிறதோ, அதுபோல அது போகிற இடங்களிலும் அதை பெறுபவர்களிடத்திலும் கூட அது மாற்றங்களை ஏற்படுத்துகிறது. ஒரு காசில பரக்கத்து இல்லை என்று சொன்னால் அது நம்மிடமிருந்து போவதற்கு பல்வேறு சூழல்களை நமக்கே உருவாக்கி விடுகிறது. திடீர்னு நோயாக, எதிர்பார்க்க முடியாத பல்வேறு சிக்கல்களாக அவைகள் வந்து அந்த பணம் வந்ததை விட இரட்டிப்பான முறையில் செலவழிக்கின்ற ஒரு சூழலை அது உருவாக்கி விடுகிறது. இது பரக்கத்தற்ற ஒரு தன்மை. எனவே எல்லா விஷயங்களிலும் பரக்கத்து இருக்கிறதா என்று நாம் பார்க்க வேண்டும். ஒரு ஒவ்வொன்றிலையும் அல்லாஹ் பரக்கத்தை வச்சிருக்கிறான். அந்த பரக்கத்தை மேற்கொள்ளுகின்ற வகையில் அந்த செயல்பாடு இருக்கணும். நம்முடைய செயல்பாடுகளில் அந்த பரக்கத்தை பெறுகிற வகைகளில் இருக்கிறதா, அதை போக்குகிற வகையில் இருக்கிறதா என்று பார்க்க வேண்டும். சஹலுன் ஒரு சஹாபி குளித்து கொண்டிருந்தார். கட்டுமஸ்தான் அவருடைய உடல். அந்த வழியா ஆமீர்னு ஒருத்தர் போறார். அவரை பார்த்து விட்டு, இது என்ன உடம்புப்பா, இவ்வளவு அழகாக நேர்த்தியாக அதை நீ பராமரிக்கின்றாயே அப்படின்னு சொல்லிட்டு போனார். அவ்வளவுதான்.
அவர் போன இந்த வார்த்தையில் அவர் பெரிய பாதிப்பை அடைகிறது. அவர் உடம்பு சரியில்லாமல் போறாரு, படுத்த படுக்கையாகி விடுகிறார். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நலன் விசாரிக்க வந்தார்கள். உடம்பு நல்லா இருந்துச்சு, ஏன் இப்படி ஆயிடுச்சு என்றெல்லாம் பேசிக்கொண்டு இருக்கிற போது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், என்ன நடந்தது, ஏன் இப்படி ஆனது என்று கேட்டபோது அந்த சஹலு சொன்னார், ஒன்றுமில்லை, நான் குளித்து கொண்டிருந்தேன், ஆமீர் என்னை பார்த்து உடம்பு நல்லா இருக்குதுன்னு சொன்னார், இதுதான் கடைசியாக நடந்த செய்தி, அன்றிலிருந்து எனக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு என்று சொன்னபோது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தண்ணீரை எடுத்து ஓதி அவர் உடல் முழுக்க அந்த தண்ணீரை கழுவ சொன்னார்கள். கழுவிய உடனே அந்த அவருடைய கண்ணினால் ஏற்பட்ட அந்த பாதிப்பு நீங்கியது. ஆமீரை கூப்பிட்டு சொன்னார்கள், ஆமீரே, ஒன்றை பார்த்து நீ வியந்தால், அதனுடைய அழகு உன்னை கவர்ந்தால் நீ என்ன சொல்ல வேண்டும்? பாரக்கல்லாஹு ஃபீக, அல்லாஹ் இதுல இன்னும் பரக்கத்து செய்யட்டும், அபிவிருத்தியை தரட்டும்னு சொல்லணும். நீங்க அந்த பொருளை நீங்கள் புகழ்ந்ததால் அதில் உள்ள பரக்கத்து போய்விட்டது, அவருக்கு பெரிய நஷ்டம் ஏற்பட்டு விட்டது என்று சொன்னார்கள். இங்கே வார்த்தையிலும் கண்ணிலும் கூட பரக்கத்தை நீக்குகிற ஒரு பண்பு இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே நாம் அதிகம் அதிகம் அல்லாஹ்விடத்திலே கேட்பது பரக்கத்தை கேட்க வேண்டும். உடல் ஆஃபியத்திலே, உடல் ஆரோக்கியத்திலே பரக்கத்தை தா, என் கண் பார்வையிலே நீ பரக்கத்தை தா, என் பொருளாதாரங்களிலே பரக்கத்தை தா என்று கேட்க வேண்டும். அந்த பரக்கத் என்பது மிகுதமான பயன்களை, அதனுடைய அபிவிருத்தியை நமக்கு தருவதாக இருக்கிறது. அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா எல்லா விஷயங்களிலும் பரக்கத்தை தேடி பெறுகின்ற நல்ல நசீபை நமக்கு நல்குவானா. சுப்ஹானல்லாஹ்.